அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லி. அதுக்கு பக்கத்தில் அப்படியே பாருங்கள் வெள்ளை வாடாமல்லி. இது வந்து வெள்ளை வாடாமல்லி. அப்படியே அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் சிவப்பு வாடாமல்லி. இந்த வாடாமல்லி வந்து நிறைய மூலிகை குணம் கொண்டது. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெண் புள்ளிகள், தேமல், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதோட சாறை எடுத்து நம்ம பூசிக்கலாம். அல்லது இதை வந்து நம்ம காய்ச்சி சுடுதண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி குடிக்கலாம். கூட வந்து ஒரு 3 மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யலாம். அடுத்து வந்து இதிலேருந்து எண்ணெய் காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து நம்ம வெளிப்பூச்சிக்கு பயன்படுத்தலாம். இதெல்லாம் பண்ணோன்னா அந்த தோலில் இருக்கக்கூடிய தேமல், அதுக்கப்புறம் வந்து மங்கு விழுகிறது, முகத்தில் மங்கு விழுகிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கும் வெண் புள்ளிகள் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து சரியாயிடும். சரிங்க நண்பர்களே, இந்த வெண் வாடாமல்லி பார்த்துக்கோங்க. அப்படியே வந்துட்டு சிகப்பு வாடாமல்லி.